ஜெய் வராகி. நிறைய பக்தர்கள் வெளியில இருந்து உங்களுடைய குழப்பம் என்னன்னா, நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்கிறது தான். நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுடைய அன்னதானத்தையும் தர்மத்தையும் இருந்த இடத்திலே செஞ்சீங்களாவே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அம்மா என்பவள் எல்லாத்திற்கும் பொதுவானவள். அம்மா எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்காங்க. அம்மாவினுடைய மிகப்பெரிய விஷயம் என்ன சொல்லுவாங்கன்னா, என்னுடைய மண்ணில் நடக்கப்படக்கூடிய தர்மத்திற்கு என்னால் உயர்த்தப்பட்டவர்கள் தர்மம் செய்தால் இங்கு மீண்டும் வரக்கூடியவர்கள் உயர்வார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு இங்கு பசிக்கும் பொழுது உணவளிக்கும் பொழுது அவன் இருந்து அந்த பூஜையை நிலையை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை அம்பாள் ஒருவருக்கு கொடுக்கின்றார் என்ற எண்ணம் தான். அதுபோல் அன்றைய தினம் நடக்கப்படக்கூடிய அன்னதானத்திற்காக கொடுக்கக்கூடிய விருப்பமுடையவர்கள் அன்றைய தினம் கண்டிப்பாக தங்களுடைய பெயர் பதிவு செஞ்சுக்கிங்க. அன்னதானத்திற்காக நாம் நினைக்கிற மாதிரி என்ன நம்ம அப்படி இப்படி அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்மளால் என்ன முடியுதோ அதை கொடுத்து எல்லா இடத்துலையும் நம்ம தானம் தர்மம் செய்தாலே மனசும் இறைவனும் சேர்ந்து தான் இருப்பார்கள். என்றும் அம்மாவினுடைய நாமத்தின் வழியில் செல்லக்கூடிய நமது மேச்சேரி வராகினுடைய பக்தர்கள் அன்றைய தினம் மாலை கண்டிப்பாக எல்லாரும் பூஜைக்கு வந்து கலந்துக்குங்க. ஜெய் வராகி.